ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் திறனாய்வுலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஒரு சில வீடியோக்கள் மட்டும்தான் தெரியுது, நிறைய வீடியோ தெரிய மாட்டேங்கி அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்கன்னா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவுமே தெரியும். இப்போது திறனாய்வுன்னு இருக்குன்னா நிறைய வீடியோ கிளாஸஸ் நீங்கள் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். மிக குறைந்த கட்டணமான ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணத்தில் online class, P D F, print material நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பதினெட்டு பத்தொம்போதாம் நூற்றாண்டுகளை அறிஞர்கள் எவ்வாறு போற்றுவர்னா திறனாய்வு காலம்னு போற்றுவாங்க. பதினெட்டு பத்தொம்போதாம் நூற்றாண்டுகளை அறிஞர்கள் எவ்வாறு போற்றுவர்னு கேட்டால் திறனாய்வு காலம்னு போற்றுவாங்க. இலக்கிய திறனாய்வினுடைய பொற்காலம் எதுன்னு கேட்டால் இருபதாம் நூற்றாண்டு தான் இலக்கிய திறனாய்வினுடைய பொற்காலம். கேள்வி நம்பர் மூணு, படைக்கப்பட்ட இலக்கியத்தை நுகர்வது எப்படி என்பதையும் நுகர்வோனுக்குரிய அடிப்படை தகுதிகள் எவை என்பதையும் தெளிவாக எடுத்துக்காட்டி விளக்குவது தான் இலக்கிய திறனாய்வு. படைக்கப்பட்ட இலக்கியத்தை நுகர்வது எப்படி என்பதையும் நுகர்வோனுக்குரிய அடிப்படை தகுதிகள் எவை என்பதையும் தெளிவாக எடுத்துக்காட்டி விளக்குவது தான் என்னது, இலக்கிய திறனாய்வு. கேள்வி நம்பர் நான்கு, பல வகை வண்ணமாக தெரிந்து கிடக்கும் இலக்கிய உலகை கண்டுகொள்ளத் தொடங்கும் ஓர் இலக்கிய பயணமே இலக்கிய திறனாய்வு என்று கூறுகிறார் எஸ் எம் ஸ்கிரீபர். அதாவது பல வகை எண்ணமாக விரிந்து கிடக்கும் இலக்கிய உலகை கண்டுகொள்ளத் தொடங்கும் ஓர் இலக்கிய பயணம்தான் இலக்கிய திறனாய்வு என்று கூறுகிறார் எஸ் எம் ஸ்கிரீபர். கேள்வி நம்பர் ஐந்து, ஒரு நீண்ட நெடும் பயணம்தான் இலக்கிய திறனாய்வு. ஒரு நீண்ட நெடும் பயணம்தான் என்னது, இலக்கிய திறனாய்வு. கேள்வி நம்பர் ஏழு, பயணம் மேற்கொள்பவனே திறனாய்வாளன். பயணம் ஒரு நீண்ட நெடும் பயணம்தான் இலக்கிய திறனாய்வு. அந்த நீண்ட நெடும் பயணத்தில் பயணம் மேற்கொள்பவன் தான் திறனாய்வாளன். கேள்வி நம்பர் எட்டு, திறனாய்வாளன் நடந்து செல்லும் பாதை கலைஞரும் கவிஞரும் படைத்து தந்த கலைப்பாதை தான் திறன். அதாவது கலைஞரும் கவிஞரும் படைத்து தந்த கலைப்பாதை தான் திறனாய்வாளன் நடந்து செல்லக்கூடிய பாதை. கேள்வி நம்பர் எட்டை பாருங்க. கலைஞரும் கவிஞரும் படைத்து தந்த கலைப்பாதை எதுன்னு கேட்டால் திறனாய்வாளன் நடந்து செல்லக்கூடிய பாதை தான் கலைஞரும் கவிஞரும் படைத்து தந்த கலைப்பாதை. கேள்வி நம்பர் ஒன்பது, திறனாய்வினை ரெண்டு வகைப்படுத்தி கூறுபவர் யார் யாருன்னா, அதாவது கேள்வி நம்பர் ஒன்பது, திறனாய்வினை இரண்டு வகைப்படுத்தி கூறுபவர் ஆபர் குரோம்பி. திறனாய்வினை இரண்டு வகைப்படுத்தி கூறுபவர் ஆபர் குரோம்பி. ஒன்று பொதுவாக இலக்கியங்களை பற்றியது, மற்றொன்று குறிப்பிட்ட இலக்கியத்தை பற்றியது. ஒன்று பொதுவான இலக்கியத்தை பற்றியது, மற்றொன்று குறிப்பிட்ட இலக்கியத்தை பற்றியது. கேள்வி.
இலக்கியமாவது யாது? எல்லா இலக்கியங்களுக்கும் பொதுவாக அமைந்துள்ள கூறுகள் யாவை? இலக்கியத்தின் பணி யாது? இவை போன்ற வினாக்களை கொண்டு இலக்கியங்களை ஆய்ந்து அவற்றின் தன்மைகளை பொதுப்பட விளக்குவதற்கு ஏற்ற விதிமுறைகளை வகுப்பது தான் ஆபர் குரோம்பியினுடைய முதல் வகை திறனாய்வு. ஆபர் குரோம்பியினுடைய முதல் வகை திறனாய்வு தான் இது. குறிப்பிட்ட ஓர் இலக்கிய தரத்தை ஆய்வது ஆபர் குரோம்பியின் இரண்டாம் வகை திறனாய்வு. கேள்வி நம்பர் பன்னிரெண்டு, அறிவியல் ஆய்வு நெறிமுறைக்கும் வரலாற்று நெறிமுறைக்கும் உள்ள வேற்றுமையை தெளிவுபடுத்துவர் யாருன்னா தில்தி. அறிவியல் ஆய்வு முறைக்கும் வரலாற்று நெறிமுறைக்கும் உள்ள வேற்றுமையை தெளிவுபடுத்துபவர் தில்தி. கேள்வி நம்பர் பதிமூணு, ஒரு நிகழ்ச்சியினை அதற்கு காரணமாக உள்ள முன் நிகழ்வுகளை கொண்டு விளக்குபவர் அறிவியல் அறிஞர். ஒரு நிகழ்ச்சியினை அதற்கு காரணமாக உள்ள முன் நிகழ்வுகளை கொண்டு விளக்குபவர் அறிவியல் அறிஞர். கேள்வி நம்பர் பதினான்கு, நிகழ்ச்சியினுடைய பொருளை புரிந்து கொண்டு அப்பொருளை உணர்த்த முயல்பவர் வரலாற்று அறிஞர். நிகழ்ச்சியினுடைய பொருளை புரிந்து கொண்டு அப்பொருளை உணர்த்த முயல்பவர் வரலாற்று அறிஞர். கேள்வி நம்பர் பதினைந்து, ஓர் இலக்கியத்தின் தனித்தன்மைகளை ஆய்ந்து அறிவதையே இலக்கிய திறனாய்வு என்பவர் ரெனே வெல்லாக், ஆஸ்டின் வாரன். அதாவது ஒரு இலக்கியத்தின் தனித்தன்மைகளை ஆய்ந்து அறிவதையே இலக்கிய திறனாய்வு என்பவர் ரெனே வெல்லாக், ஆஸ்டின் வாரன். கேள்வி நம்பர் பதினாறு, உலகில் சிறந்தது என்று உணர்ந்து சிந்திக்கப் பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வது திறனாய்வாகும் என்றவர் மேத்யூ அர்னால்டு. உலகில் சிறந்தது என்று உணர்ந்து சிந்திக்கப் பெறுவதை தன்னலமற்ற முறையில் அறிந்து பரப்புவதற்கு முயற்சி செய்வதுதான் திறனாய்வாகும் என்றவர் மேத்யூ அர்னால்டு. கேள்வி நம்பர் பதினேழு, கவிஞன் அல்லது வண்ண ஓவியனின் அறச்சிந்தனையை உணர்வதும் அதை பிரித்து அறிவதும் விளக்குவதும் ஆகிய இவை திறனாய்வாளன் கடமையின் மூன்று நிலைகளாகும் என்று விளக்குபவர் வால்டர் பேட்டர். கவிஞன் அல்லது வண்ண ஓவியனின் அறச்சிந்தனையை உணர்வதும் அதை பிரித்து அறிவதும் விளக்குவதுமாகிய இவை திறனாய்வாளன் கடமையினுடைய மூன்று நிலைகளாகும் என்று விளக்குபவர் வால்டர் பேட்டர். கேள்வி நம்பர் பதினெட்டு, இலக்கியம் சிறந்ததா அல்லது குறையுடையதா என்பதை காண்பதே திறனாய்வு என்பவர் விக்டர் யூகோ. இலக்கியம் சிறந்ததா அல்லது குறைவுடையதா என்பதை காண்பதே திறனாய்வு என்பவர் விக்டர் ஹியூகோ. கேள்வி நம்பர் பத்தொம்போது, கலைஞன் எதை கூற முயல்கிறான்? அதில் எங்ஙனம் அவன் வெற்றி பெறுகிறான்? அவன் கூறுவது தகுதியுடையது தானா? இவ்வினாக்களுக்கு விடை காண்பது திறனாய்வாகும் என்றவர் ஸ்பிங்கான். கலைஞன் எதை கூற முயல்கிறான்? அதில் எங்ஙனம் அவன் வெற்றி பெறுகிறான்? அவன் கூறுவது தகுதியுடையது தானா?
இவ்வினாக்களுக்கு விடை காண்பது திறனாய்வாகும் என்றவர் ஸ்பின்கான். கேள்வி நம்பர் இருபது, ஒரு கலையினை நுண்ணறிவு கொண்டு உணர்ந்து அதன் தரத்தை மதிப்பீடு செய்வது திறனாய்வாகும் என்றவர் சி டி வின்செஸ்டர். ஒரு கலையினை நுண்ணறிவு கொண்டு உணர்ந்து அதன் தரத்தை மதிப்பீடு செய்வது திறனாய்வாகும் என்றவர் சி டி வின்செஸ்டர். கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்று, இலக்கிய திறனாய்வாளன் தன்னுடைய அறிவும் பயிற்சியும் கொண்டு ஓர் இலக்கியத்தின் தரத்தினையும் குறைபாடுகளையும் ஆய்ந்துணர்ந்து அதை பற்றிய தன்னுடைய முடிவினை வழங்குவான் என்று கூறுபவர் வில்லியம் ஹென்றி ஹட்சன். இலக்கிய திறனாய்வாளன் வந்து தன்னுடைய அறிவும் பயிற்சியும் கொண்டு ஒரு இலக்கியத்தின் தரத்தினையும் குறைபாடுகளையும் ஆய்ந்துணர்ந்து அதை பற்றுடைய அதை பற்றிய தன்னுடைய முடிவினை வழங்குவான் என்று கூறுபவர் வில்லியம் ஹென்றி ஹட்சன். கேள்வி நம்பர் இருபத்தி ரெண்டு, திறனாய்வாளன் பொருளை பற்றி சில கருத்துக்களை குறிப்பிடுவதோடு அவற்றால் கலைஞன் உள்ளத்தில் ஏற்படும் விளைவுகளையும் எடுத்துரைக்கிறான். இதுவே முழுமையான திறனாய்வாகும் என்றவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். திறனாய்வாளன் பொருளை பற்றிய சில கருத்துக்களை குறிப்பிடுவதோடு அவற்றால் கலைஞன் உள்ளத்தில் ஏற்படும் விளைவுகளையும் எடுத்துரைக்கிறான். இதுவே முழுமையான திறனாய்வாகும் என்பவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். கேள்வி நம்பர் இருபத்தி மூணு, அனுபவத்தின் மதிப்பினை விளக்கும் பகுதி திறனாய்வு பகுதி என்றும் அவ்வனுபவத்தை ஏற்படுத்துகின்ற பொருளை பற்றிய விளக்கங்கள் கூறும் பகுதி கலைநுட்ப பகுதி என்றும் கூறுபவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். அனுபவத்தின் மதிப்பினை விளக்கும் பகுதி திறனாய்வு பகுதி என்றும் அவ்வனுபவத்தை ஏற்படுத்துகின்ற பொருளை பற்றிய விளக்கங்களை கூறும் பகுதி கலைநுட்ப பகுதி என்றும் கூறுபவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். கேள்வி நம்பர் இருபத்தி நான்கு, ஒரு குறிப்பிட்ட யாப்பு ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சிக்கு ஏற்ற வண்ணம் அமைந்துள்ளது என்று கூறுபவர் கூறுவது கலைநுட்பமாகும். கேள்வி நம்பர் இருபத்தி நான்கு, ஒரு குறிப்பிட்ட யாப்பு ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சிக்கு ஏற்ற வண்ணம் அமைந்துள்ளது என்று கூறுவது கலைநுட்பமாகும். கேள்வி நம்பர் இருபத்தி ஐந்து, திறனாய்வு பகுதியின் விளக்கம் உளவியலின் ஒரு பிரிவு என்பதும் நீதி அல்லது தத்துவ கருத்துக்களின் அடிப்படையில் மட்டும் மதிப்பினை விளக்குவது கூடாது என்பது யாருடைய கருத்தாகும்? ஐ ஏ ரிச்சர்ட்ஸனுடைய கருத்தாகும். அதாவது திறனாய்வு பகுதியினுடைய விளக்கம் வந்து உளவியலின் ஒரு பிரிவு, நீதி அல்லது தத்துவ கருத்துக்களின் அடிப்படையில் மட்டும் மதிப்பினை விளக்குவது கூடாது என்பது யாருடைய கருத்தாகும்னா ஐ ஏ ரிச்சர்ட்ஸனுடைய கருத்தாகும். கேள்வி நம்பர் இருபத்தி ஆறு, மதிப்பின் விளக்கமும் உணர்த்துதல் விளக்கமும் ஆகிய இவ்விரண்டினையும் திறனாய்வு கொள்கையின் இரண்டு தூண்கள் என்பவர் ஐ ஏ ரிச்சர்ட்ஸ். அதாவது மதிப்பினுடைய விளக்கமும் உணர்த்துதல் விளக்கமும் ஆகிய இவ்விரண்டின திறனாய்வு கொள்கையினுடைய இரண்டு தூண்கள் என்பவர் ஐ.
இருபத்தி ஏழு, பத்தாயிரம் பாடல்களுக்கு மேலுள்ள கம்பராமாயணம் முழுமையும் பலராலும் படிக்க இயலாது, அதற்கு நேரமும் இருக்காது. அதற்கு பதிலாக யாருடைய கம்பராமாயண ஆராய்ச்சியை படித்தால் கம்பராமாயணம் முழுமையும் ஓரளவு உணர்ந்து கொள்ளலாம்னா வாவேசு ஐயரனுடைய கம்பராமாயண ஆராய்ச்சியை படித்தா நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், ஓரளவு நம்ம நினைஞ்சிக்க முடியும், உணர்ந்துக்க முடியும். அடுத்ததாக கேள்வி நம்பர் இருபத்தி எட்டு, கவிஞனின் அறச்சிந்தனையை உணர்வதும் அதை பிரித்து அறிவதும் விளக்குவதும் ஆகிய இவை திறனாய்வாளன் கடமையில் மூன்று நிலைகளாகும் என்று குறிப்பிட்டவர் வால்டர் பேட்டர். கேள்வி நம்பர் இருபத்தி எட்டை பாருங்க. கவிஞனின் அறச்சிந்தனையை உணர்வதும் அதை பிரித்து அறிவதும் விளக்குவதும் ஆகிய இவை திறனாய்வாளன் கடமையினுடைய மூன்று நிலைகளாகும் என்று குறிப்பிடுபவர் வால்டர் பேட்டர். கேள்வி நம்பர் இருபத்தொம்போது, அறிவியல் முறையில் திறனாய்வு அமைய வேண்டும் என்பவர் பேராசிரியர் மவுல்டன். அறிவியல் முறையில் திறனாய்வு இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர் மவுல்டன். கேள்வி நம்பர் முப்பது, பழைய இலக்கிய விதிமுறைகள் பயன்தரா என்று கொள்ளினும் ஓர் இலக்கியத்தின் தரத்தை மதிப்பீடு செய்யும் திறனாய்வாளன் உரிமையை வந்து மறுக்க முடியாது. இவ்வாறு மதிப்பீடு செய்யும் திறனாய்வுக்கு வரலாற்று முறையில் விளக்கம் செய்வது துணை செய்வதாகும். இவ்வரலாற்று முறை திறனாய்வினை பெரிதும் வற்புறுத்தினவர் யாருன்னா எட்மண்ட் செரர். அதாவது பழைய இலக்கிய விதிமுறைகள் பயன்தரா என்று கொள்ளினும் ஓர் இலக்கியத்தின் தரத்தை மதிப்பீடு செய்யும் திறனாய்வாளன் உரிமையை மறுக்க முடியாது. அவ்வாறு மதிப்பீடு செய்யும் திறனாய்வுக்கு வரலாற்று முறையில் விளக்கம் செய்வது துணை செய்வதாகும். இவ்வரலாற்று முறை திறனாய்வினை பெரிதும் வற்புறுத்துபவர் எட்மண்ட் செரர். கேள்வி நம்பர் முப்பத்தி ஒன்று, திருத்தக்க தேவர தமிழ் கவிஞர்களுள் மன்னர் என போற்றற்குரியவர் என்று கூறுபவர் வீரமாமுனிவர் என்ற தவத்திரு பெஸ்கி அவர்கள். திருத்தக்க தேவர தமிழ் கவிஞர்களுள் மன்னரென போற்றற்குரியவர் என்று கூறுபவர் வீரமாமுனிவர் என்ற தவத்திரு பெஸ்கி அவர்கள். கேள்வி நம்பர் முப்பத்தி ரெண்டு, இலியது ஒடிசி போன்ற கிரேக்க காப்பியங்களோடு ஒப்பிடத்தக்க சீவக சிந்தாமணி தலை சிறந்த உலக காப்பியங்களுள் ஒன்றாகும் என்று புகழ்ந்துரைப்பவர் doctor G U Pope. Iliad, Odyssey போன்ற கிரேக்க காப்பியங்களோடு ஒப்பிடத்தக்க சீவக சிந்தாமணி தலை சிறந்த உலக காப்பியங்களில் ஒன்றாகும் என்று புகழ்ந்துரைப்பவர் டாக்டர் ஜி யு போப். கேள்வி நம்பர் முப்பத்தி மூணு, காவிய காலம் என்ற தம் நூலில் சீவக சிந்தாமணி காப்பிய தலைவனாகிய சீவகன் காமுகன் என்றும் அவற்றை காப்பியமாக கொள்வதற்கு தகுதியற்றது என்றும் கூறுபவர் எஸ் வையாபுரி பிள்ளை. காவிய காலம் என்ற தம் நூலில் சீவக சிந்தாமணியில் சீவக சிந்தாமணிங்கிற காப்பிய நூலில் வரக்கூடிய தலைவனாகிய சீவகன் ஒரு காமுகன் என்றும் அவற்றை காப்பியமாக கொள்வதற்கு தகுதியற்றது என்று கூறுபவர் எஸ் வையாபுரி பிள்ளை. கேள்வி நம்பர் முப்பத்தி நான்கு, வரலாற்று முறையில் ஆய்வு செய்யின் இலக்கியத்தின் உண்மை பொருளை உணரலாம் என்று கருதுபவர் எட்மண்ட் செரர். வரலாற்று முறையில் ஆய்வு செய்யின் இலக்கியத்தின் உண்மை பொருளை உணரலாம் என்று கருதுபவர் எட்மண்ட் செரர். கேள்வி நம்பர் முப்பத்தி ஐந்து, இலக்கியத்தின் பொருளை உள்ளபடி உணர்வது அதன் தரத்தினை மதிப்பீடு செய்வதற்கு அளவையாக அமைகிறது என்றவர் வில்லியம் ஹென்றி ஹட்சன். இலக்கியத்தினுடைய பொருளை உள்ளபடி உணர்வது அதன் தரத்தினை மதிப்பீடு செய்வதற்கு அளவையாக அமைகிறது அப்படின்னு சொன்னவர் வில்லியம் ஹென்றி ஹட்சன். கேள்வி நம்பர் முப்பத்தி ஆறு, பழங்கால திறனாய்வு முறையின குறை கூறுபவர் மவுல்டன். பழங்கால திறனாய்வு முறையின குறை கூறுபவர் மவுல்டன். கேள்வி நம்பர் முப்பத்தி ஏழு, விதிமுறை திறனாய்வின அறவே மறுப்பவர் மவுல்டன். விதிமுறை திறனாய்வின அறவே மறுப்பவர் மவுல்டன். கேள்வி நம்பர் முப்பத்தி எட்டு, பாகுபாட்டு திறனாய்வின் முறைப்படி ஒரு இலக்கியத்தை ஆய்வு செய்யும் திறனாய்வாளன் உள்ளத்தில் அதை பற்றிய குறைநிறைகள் இடம்பெறவில்லை என்பதனை ஏற்றுக்கொள்ள இயலாது, அவரை அறியாமலேயே அவர் கருத்தில் இடம்பெறுகின்றன என்று கூறுபவர் ஹட்சன். பாகுபாட்டு திறனாய்வின் முறைப்படி ஒரு இலக்கியத்தை ஆய்வு செய்யும் திறனாய்வாளனுடைய உள்ளத்தில் அதை பற்றிய குறைகள் நிறைகள் இடம்பெறவில்லை என்பதனை ஏற்றுக்கொள்ள இயலாது, அவரை அறியாமலேயே அவருடைய கருத்தில் இடம்பெறுகின்றன என்று கூறுபவர் ஹட்சன். கேள்வி நம்பர் முப்பத்தொம்போது, ஷேக்ஸ்பியர் நாடகங்களை தன் திறனாய்வு முறையிலேயே விளக்கியுள்ளவர் பாகுபாட்டு திறனாய்வின் வர திறனாய்வினை வற்புறுத்தக்கூடிய மவுல்டன். ஷேக்ஸ்பியர் நாடகங்களை தன் திறனாய்வு முறையிலேயே விளக்கியுள்ளவர் பாகுபாட்டு திறனாய்வினை வற்புறுத்தும் மவுல்டன். கேள்வி நம்பர் நாற்பது, இலக்கியம் என்பது நுண்கலைகளில் ஒன்று. அறிவும் மனோபாவமும் கலந்து தொழிற்பட்டு மக்களுக்கு இன்பத்தை விளைவிக்கும் சிறந்த கலைகள் நுண்கலைகள் எனப்படும். இலக்கியம் என்பது அழகுணர்ச்சி ததும்ப எழுதியனவற்றையே குறிக்கும் என்பர் பேராசிரியர் வையாபுரி பிள்ளை. இலக்கியம் என்பது நுண்கலைகளில் ஒன்று. அறிவும் மனோபாவமும் கலந்து தொழிற்பட்டு மக்களுக்கு இன்பத்தை விளைவிக்கும் சிறந்த கலைகளில் நுண்கலைகள் எனப்படும். இலக்கியம் என்பது அழகுணர்ச்சி ததும்ப எழுதியனவற்றையே குறிக்கும் என்பர் பேராசிரியர் வையாபுரி பிள்ளை. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஒன்று, இலக்கியம் என்பது மனிதன் கண்ட கனவுகள், கொண்ட குறிக்கோள்கள், நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள், அடைந்த வெற்றி தோல்விகள், கொண்ட அபிலாசைகள், பெற்ற அனுபவங்கள் இவற்றையெல்லாம் சேமித்து வைத்திருக்கும் பதிவேடுகளாக நம்பப்படுகிறது என்றவர் லெனின். இலக்கியம் என்பது மனிதன் கண்ட கனவுகள், கொண்ட குறிக்கோள்கள், நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள், அடைந்த வெற்றி தோல்விகள், கொண்ட அபிலாசைகள், பெற்ற அனுபவங்கள் இவற்றையெல்லாம் சேமித்து வைத்திருக்கும் பதிவேடுகளாக நம்பப்படுகிறது என்றவர் லெனின். கேள்வி நம்பர் நாற்பத்தி ரெண்டு, இலக்கியம் வாழ்க்கையோடு மிக நெருங்கிய ஒன்றாக இருக்கிறது. அனுபவங்களை விளக்கி காட்டும் வழியாகவும் தனி மனித நலம் என்னும் எல்லையையும் கடந்து சக மனிதர்களோடு நம் தொடர்பினை விரிவுபடுத்தி கொள்ளும் வழியாகவும் இருக்கிறது என்றவர் ஜார்ஜ் எலியட். இலக்கியம் இருக்கு இல்லையா, அது வாழ்க்கையோடு மிக நெருங்கிய ஒன்றாக இருக்குது. அனுபவங்களை விளக்கி காட்டும் வழியாகவும் தனி மனித நலம் என்னும் எல்லையையும் கடந்து சக மனிதர்களோடு நம் தொடர்பினை விரிவுபடுத்திக் கொள்ளும் வழியாகவும் இருக்கிறது என்றவர் ஜார்ஜ் எலியட். திறனாய்வினுடைய வகைகள் எத்தனைன்னா பத்து. அதில் ஒன்று படைப்பு வழி திறனாய்வு, ரெண்டு மரபு வழி திறனாய்வு, மூணு விதிமுறை திறனாய்வு, நாலு முருகியல் முறை திறனாய்வு, ஐந்து விளக்க முறை திறனாய்வு, ஆறு மதிப்பீட்டு முறை திறனாய்வு, ஏழு வரலாற்று முறை திறனாய்வு, எட்டு சொல்பொருள் கலை நுணுக்க திறனாய்வு. அந்த எட்டுக்கு இன்னொரு பேர் என்ன? மூலப்பாட திறனாய்வு. ஒன்பது வாழ்க்கை வரலாற்று, பத்து ஒப்பீட்டு முறை திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தி நான்கு, இண்டக்டிவ் கிரிட்டிசிசம் என அழைக்கப்படுவது படைப்பு வழி திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தி நான்கு, இண்டக்டிவ் கிரிட்டிசிசம் என அழைக்கப்படுவது படைப்பு வழி திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஐந்து, கலைஞரின் படைப்பை படைப்பின் அடிப்படை அமைப்புகளை கொண்டே ஆராய வேண்டும் என்பது படைப்பு வழி திறனாய்வின் உயிர்நிலை கோட்பாடாகும். கலைஞரின் படைப்பை படைப்பின் அடிப்படை அமைப்புகளை கொண்டே ஆராய வேண்டும் என்பது படைப்பு வழி திறனாய்வின் உயிர்நிலை கோட்பாடாகும். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஆறு, ஆய்வு செய்வோருக்கு உரிய செய்திகளை எடுத்துச் சொல்வது மரபு வழி திறனாய்வு. ஆய்வு செய்வோருக்கு உரிய செய்திகளை எடுத்துச் சொல்வது மரபு வழி திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தி ஏழு, முன்னமே வகுத்து சொல்லப்பட்ட இலக்கிய மரபுகளையும் கொள்கைகளையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு படைப்பை ஆராய்வது மரபு வழி திறனாய்வு. முன்னமே வகுத்து சொல்லப்பட்ட இலக்கிய மரபுகளையும் கொள்கைகளையும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு படைப்பை ஆராய்வது மரபு வழி திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தி எட்டு, லெஜிஸ்லேட்டிவ் கிரிட்டிசிசம் எனப்படுவது விதிமுறை திறனாய்வு. லெஜிஸ்லேட்டிவ் கிரிட்டிசிசம் எனப்படுவது விதிமுறை திறனாய்வு. கேள்வி நம்பர் நாற்பத்தொம்போது, விதிமுறை திறனாய்வு பழங்கால கிரேக்கர்களிடையே எழுந்தது என்றும் மறுமலர்ச்சி இலக்கிய இயக்க காலத்தில் இங்கிலாந்தில் பரவியது என்றும் குறிப்பிடுபவர் சி எல் சாகனி. விதிமுறை திறனாய்வு வந்து பழங்கால கிரேக்கர்களிடையே எழுந்தது என்றும் மறுமலர்ச்சி இலக்கிய இயக்க காலத்தில் இங்கிலாந்தில் பரவுனது என்றும் குறிப்பிடுபவர் சி எல் ஷாகனி. கேள்வி நம்பர் ஐம்பது, நோயாளி ஒருவனிடம் மருத்துவர் இன்ன மருந்தை வாங்கி சாப்பிடுக என்று சொன்னதும் அவன் அந்த மருந்தை வாங்கி உண்கிறான். அதுபோல இன்ன முறையில் உங்கள் இலக்கியம் உருவாவதாக என கட்டளையிடுவது விதிமுறை திறனாய்வாகும். கேள்வி நம்பர் ஐம்பதை பாருங்க. நோயாளி ஒருவனிடம் மருத்துவர் இன்ன மருந்தை வாங்கி சாப்பிடுக என்று சொன்னதும் அவன் மருந்தை வாங்கி உண்கிறான். அதுபோல இன்ன முறையில் உங்கள் இலக்கியம் உருவாவதாக என்று கட்டளையிடுவது விதிமுறை திறனாய்வாகும். என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் திறனாய்வுலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் இருப்பின் பொறுத்து கொள்ளுங்க. வேறு என்ன வீடியோ கிளாஸஸ் வேணும்னாலும் கீழே கமெண்டில் தெரிவிங்க. அதே மாதிரி நிறைய வீடியோ கிளாஸஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோ கிளாஸஸ் என்ன செய்ய முடியும், பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டு, ஆன்லைன் கிளாஸ் பிடிஎஃப்பில் ஜாயின் பண்ணிச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸ்ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.